யார் சாவடிக்கிறாங்க? இல்ல யார் சாவடிக்கிறாங்கன்ற தெரியாதான் கேக்குறேன். நீங்க என்ன சாவடிக்கிறீங்க? அந்த பொண்ணு என்ன சாவடிக்குது? சோகா சொல்றீங்களா கை நாட்டு கம்நாட்டின்னு? நான் ஏன் கை நாட்டு கம்நாட்டி? உங்களால் தான் எல்லாரையும் படிக்க வச்சீங்க. என்ன சர்க்கஸ் கிட்ட போய் பல்ட்டி போடுறான். நீங்க போட்டுக்கினே இருக்கிற குரங்கு மாதிரி இன்னி வரலாம்.
இல்லைடா,
வேணா பேசாதீங்க. வர்ற கோபத்துல வாய்ஸ் பார்க்காத எதனாச்சும் மரியாதை இல்லாத சொல்லிடுவா, அப்புறம் வருத்தப்படுவீங்க. எனக்கு என்ன குறைச்சல்?
நீ ராஜா, ஒரு குறைச்சலும் இல்ல.
ஆ, நீ தான் சொல்லின்னு ராஜா மந்திரி. வெளிய என்ன பத்தி என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? நான் ஸ்டண்ட் பாத்தியா, ரவுடியா, நகை கடை மாதிரி இருக்கிறேன் நான். நான் நான் தான் எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டேனே, வேற என்ன பண்ணுவேன் நானு? நானா வானா அந்த அந்த பொண்ணு என்ன வானாச்சு தாத்தா. ஆ, இப்ப அழு குத்து இங்க. அந்த பொண்ணு என்ன இங்க குத்திச்சு, நீ இங்க குத்து.
இல்லடா, இல்ல.
சரி விடு.